அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் கடற்கரை வட்டம் ஆவுடையார் பட்டினம் என்கிற ஊரில் ஒரு பழைய காலத்து பள்ளி. நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் கட்டப்பட்ட இந்த பள்ளி அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் பழமை மாறாமல் அப்படியே இருக்கின்றது. ஆனால் பாதுகாக்காமல் பாதுகாக்கப்படாமல் இருக்கின்றது. தற்சமயம் மதரசா மாத்திரம் நடைபெறுவதாக செய்தி நடந்தால் அல்ஹம்துலில்லாஹ் ஹைர். பாருங்கள், இந்த பழைய பள்ளிவாசலினுடைய அந்த அழகிய தோற்றத்தை பாருங்கள். என்றைக்குமே நமக்கு பழசை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, ஒரு பேர் இன்பம். இந்த பள்ளியில் எவ்வளோ பெரிய வலிமார்கள் நல்லோர்கள்லாம் வந்து தொழுதுருப்பாங்க. ம் அந்த காலத்து மிம்பர் ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம என்றைக்குமே பழமையை விட்டுட்டு புதுசுக்கு மாறிடுறோம். என்றைக்குமே பழசுக்கு தான் ஒரு மிகப்பெரிய வரலாறும் நல்ல அழகிய பெருமையும் உண்டு. அதனுடைய கதவை பாருங்கள். இந்த கைப்பிடியெல்லாம் நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம், நிறைய வீடுகள் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரிலாம் பார்க்குறது ரொம்ப அரிது. என்றைக்குமே ஓல்டு is gold அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பார்த்தீங்களா அந்த தூண் பார்த்தீங்களா? இன்னமும் அந்த மலங்கல் தூண் தான் அது. பெயிண்டிங் பண்ணதுனால அந்த கல் தெரியலை. மலங்கல் தூண் மச்சடைச்ச ஸ்டைலில் இந்த பள்ளி இருக்குது. கீழே வந்து ஆத்தங்குடி டைல்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த டைல்ஸ்லேயே அந்த காலத்தில் போட்டிருக்கிறாங்க. ஹவுஸை பாருங்கள், இடையில மக்கள் நடந்து வர்ற மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். ஹவுஸுக்கு மேலே, கடலுக்கு மேலே பாம்பன் பாலம் போகிற மாதிரி இந்த ஹவுஸுக்கு மேலே மக்கள் நடந்து போகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு வழித்தடம் வழித்தடம் ஒன்று இருக்குது. அதை சுற்றி ஹவுஸ். ஒரு எழில்மிகும் கிராமம் என்று சொல்லலாம். அதுவும் இந்த பள்ளி இருக்கிற இந்த இடம் ரொம்ப அருமையாக அந்த காலத்திலேயே வடிவமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக சிறப்பாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் பள்ளிவாசல் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. இதுதான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பள்ளி தான் இப்போ புதுசாக கட்டின பள்ளிவாசல். நல்லா விஸ்தீரணப்படுத்தி நல்லா நவீன ஸ்டைலில் கட்டியிருக்கிறாங்க. பழைய பள்ளி அப்படியே இருக்குது, பழைய பள்ளி அப்படியே இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அந்த பழைய பள்ளி தான் ரொம்ப அழகாக ரம்மியமாக மனசுக்கு ரொம்ப பிடிச்சி சந்தோஷமாக பார்க்குற மாதிரி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஊரும் அழகான ஒரு எழில்மிகும் ஊராக தான் இருக்குது. பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இந்த இடமே மரங்களால் சூழப்பட்டு தோட்டங்கள் வடிவமைக்கப்பட்டு எல்லா மரம் செடி கொடிகளும் இருக்கிற மாதிரி அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஊர் மக்கள் கொடுத்து வச்ச மக்கள். இப்போ நம்ம பார்க்குறது பள்ளிவாசலினுடைய சைடு வெளிப்பள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெளிப்பள்ளி பாருங்கள். எல்லாம் பழமை மாறாமல் இன்னும் அப்படியே இருக்குது. என்ன, இந்த பள்ளியை மறுபடியும் கொஞ்சம் அப்படி நவீன வசதிகளை கொண்டு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி இன்னும் பராமரித்தாங்கன்னு சொன்னால் இன்னும் அழகாக இருக்கும். இந்த பள்ளிக்கு பின்னாடி சைடில் அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தோன்னு சொன்னால் பின்னாடி இந்த ஊரினுடைய கபர்ஸ்தான் இருக்குது, மையவாடி. மையவாடியுமே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சொர்க்கத்தின் பூங்கா, முஃமின்கள் தூங்கக்கூடிய பூங்கா என்று சொல்வார்கள். அது மாதிரி முஃமின்கள் உள்ளே தூங்குறாங்க. இது பள்ளியினுடைய பின்பகுதி, சைடு சைடு. இது கபர்ஸ்தான். உள்ளே வந்துட்டோம், கபர்ஸ்தான் உள்ளே வந்துட்டோம். இது கபர்ஸ்தான். கபர்ஸ்தானையும் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் வ இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகூன். எங்களுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டீங்க, நாங்கள் உங்களுக்கு பின்னாடி வரல இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் கட்டின பள்ளிவாசல் எத்தனையோ பேர் தொழுதுருப்பாங்க. இன்றைக்கி அவங்க யாருமே இல்லை. இது பாருங்கள், பழைய காலத்து சந்தூக். எத்தனையோ கபராளிகளை தூக்கிட்டு வந்து இங்கே அடக்கம் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி அந்த சந்தூக் கபர்ஸ்தானில் இருக்குது. சந்தூக்கு சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்து குடங்கள் பாருங்க, மண் சட்டி, நல்லா பெரிய பெரிய சட்டி. இந்த சட்டியில் ஒன்று நம்ம கொண்டு போயிடலாம் போல தெரியுது. பழசுக்குத்தான் எவ்வளவு மவுசு. நிறைய பேர் இதையெல்லாம் மறந்துடுறோம். நாம் போகக்கூடிய உண்மையான கார், நம்ம போகக்கூடிய உண்மையான வாகனம், சத்தியமான வாகனம். நாம் ஏறாட்டாலும் இந்த வாகனத்தில் தூக்கி உட்கார வச்சு நாலு பேர் இல்லை ஒரு நாற்பது பேர் சேர்ந்து நம்மளை கொண்டு வந்து இங்கே அடக்கம் பண்ணாமல் விடவே மாட்டாங்க. இதில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம போடுற ஆட்டம்தான் இந்த உலகத்தில். அல்லாஹு அக்பர். எவ்வளவு பெரிய ஆட்டங்கள், எவ்வளவு பெரிய அல்லாஹ்வை மறந்த அடியார்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதையெல்லாம் நினைத்து பார்த்து நம் வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், யா ஐயுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். இன்சான், யா ஐயுஹல் இன்சானு மா கர்ரக, என்னுடைய அடியானே, என்னை விட்டும் உன்னை மறக்கடித்தது இந்த உலகத்தில் எது என்று கேட்பான். இன்னொரு தப்சீல் எழுதுவாங்க அந்த ஆயத்துக்கு, என் அடியானே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்பது யா ஐயுஹல் இன்சானு மா கர்ரக. யா ஐயுஹல் இன்சான், இன்சான்கிற வார்த்தைக்கு இன்னொரு அரபி டிக்ஷனரியில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் கண்ணின் மணியே என்று ஒரு வார்த்தை ஒன்று, ஒரு அர்த்தம் உண்டு. கண்ணுக்கு உள்ள உள்ள கருவிழி, அதுதான் கண்ணின் மணி. அந்த மணியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி, என் கண்ணின் மணியே, என் அடியார்களே, என்னை விட்டும் உங்களை மறக்கடித்தது எது என்று கேட்கிறான். அந்த ரப்பைத்தான் நாம் இன்றைக்கு மறந்துவிட்டோம்.